Gumudipoondi யில் இருக்கிற விநாயகரெல்லாம் இன்னைக்கு கரைக்க போகிறாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தமிழ் டிராவலர் தான் பேசுகிறேன். இன்னைக்கு விநாயகர் சிலையை கரைக்கிற நாள் வந்துடுச்சு. அதனால் இருக்கிற விநாயகரெல்லாம் எடுத்துன்னு போய் எலாவூர் பக்கத்தில் கரைக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம். எங்கே கரைக்கிறாங்க, எப்படி கரைக்கிறாங்க எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. Gumudipoondi மக்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே ரெட் கலர் ஆர்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போட்டாக்கா மென்மேலும் முன்னேற பாதை வகுப்பா. மந்திரம் போலே மன்னவன் பேரை நித்தமும் சொன்னாலே உன் சந்ததி எல்லாம் நிம்மதி கொண்டு வாழ்ந்திடும் தன்னாலே. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு ஒழுங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு.